திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று ஆண்டவரே நம் ஆயர் ஆண்டவரே என் ஆயர் எனக்கு ஏதும் குறையில்லை புல் வெளி மீது என்னை அவர் இலைப்பாறச் செய்வார் அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்து செல்வார் அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார் மேலும் சாவின் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் ஏத்தீங்கிருக்கும் அஞ்சினேன் உம் கோலும் நெடும் கழியும் என தேற்றும் என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர் என் தலையில் நறுமண தயலம் பூசுகின்றீர் எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது உண்மையாகவே என் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் புடை சூழ்ந்து வரும் நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன்